எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு பதிவு. இன்றைக்கி இவர் இப்படி இருக்கிறதுக்கு காரணம் நான் தான். நான் தான் இவர் வாழ்க்கையில் இப்படி பேசி இவரை மாற்றிட்டேன். நான் சொன்ன அந்த வார்த்தை தான் இவரை மாற்றிருச்சு, நான் சொன்ன அந்த செயல் தான் இவரை மாற்றிருச்சு அப்படின்னு யார் ஒருத்தரும் யாரையும் சொல்லவே முடியாதுங்க. பிறக்கும்போது பிறவி பயனாக, பிறவி பலன் அவன் இப்படி தான் வாழ்ந்தாக வேண்டும்னு நம்ம அம்மா அப்பா, நம்ம கூட பிறந்தவங்க, நம்ம நண்பர்கள், அண்ணன் தங்கை, உறவுகள் எல்லாத்துக்கும் இறைவன் எழுதியிருப்பான். உன்னுடைய வாழ்க்கை இப்படி தான் இருக்கும், உன் வாழ்க்கையை நீ இப்படி தான் வாழ போகிறேன்னு நம்ம பிறக்கும்போதே பிறவி பயனை வந்து எழுதியிருப்பான். அதை யாரும் திருத்தவும் முடியாது, மாற்றி அமைக்கவும் முடியாது. இது வந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. அப்போது ஒருத்தர் ஒருத்தரை மாற்றிருக்காங்களா அப்படின்னீங்கன்னா இல்லை, யார் ஒருவரும் யாரையும் மாற்றவே முடியாது. ஒருவன் மாறுவதற்கு அவன் மட்டும்தான் காரணம். அவனா அவனை மாற்றிக்கிறதுனால மட்டும்தான் அந்த மாற்றம் நிகழ்ந்திருக்கும். இது உண்மைங்க. ஆனால் அவங்களே சொல்லலாம், இவங்கனால தான் இருப்பாங்க, இவங்க தான் என் இன்ஸ்பிரேஷன், இவங்களை பார்த்து தான் நான் இப்படி பண்ணேன்னு அவங்க சொல்லுவாங்க. ஆனால் காரணம் அது இல்லைங்க. நீ உன் மனதிடம் பேசி நீ உன்னை மாற்றிட்ட. நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ளும் பொழுது அதில் வெற்றியாகலாம் இருப்பீங்க. அடுத்த லெவல் போகிறதுக்கு யூஸ் ஆகும். நீங்கள் உங்களை மாற்றிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆயுதம் தேவைப்படுது. அந்த ஆயுதம் என்ன அப்படிங்கிறது தாங்க இன்னைத்த பதிவு. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. நேற்று நமக்கு நடந்த நிகழ்வுக்கும் இன்று நமக்கு நடந்து கொண்டிருக்கும் நிகழ்வுக்கும் நாளை நமக்கு நடக்கவிருக்கும் நிகழ்வுக்கும் முழுக்க முழுக்க நான் மட்டுமே காரணம் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். விதியையோ இறைவனையோ காலத்தையோ காரணம் காட்டணும் அப்படின்னீங்கன்னா உண்மையிலுமே சொல்கிறாங்க, நமக்கு எந்த ஒரு முன்னேற்றமும் இருக்காது. இன்றைக்கி எனக்கு இப்படி நடந்ததுக்கு காரணம் நான் தான். நேற்று நான் அப்படி நடந்துக்கிட்டேன், அதனால் எனக்கு இன்றைக்கி இப்படி நடந்துகிட்ருக்கு. நான் இன்றைக்கி இப்படி நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால நாளைக்கு எனக்கு வேறு மாதிரி நடக்கும் அப்படின்னு முழுக்க முழுக்க உங்களை நீங்களே சொல்லிக்கணும். இந்த உலகத்தில் குற்றவாளி என்று யாரும் இல்லைங்க.
குற்றவாளி என்பவன் நீதான். உனக்கு நேரும் நல்லதும் கெட்டதும் உன்னால் மட்டும்தான். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. அருமையான வரிகளுங்க. இந்த உணர்வை நீங்கள் என்னைக்கு உங்கள் கூட விதைக்கிறீங்களோ, இன்றைக்கி ஒரு விஷயம் நடந்துருச்சு, சாமி பாரு என்னை எப்படியெல்லாம் சோதிக்கிறாரு, சார் ஊரில் எல்லாரும் நல்லா இருக்காங்க, இந்த விதி நமக்கு மட்டும் இப்படி பண்ணுதே. நோ, இன்னைக்கு அது நடந்தது காரணம் நேற்று நீ பண்ண ஏதோ ஒரு நிகழ்ச்சி தான். இன்னைக்கு நீ கரெக்டாக நடந்திருந்து நாளைக்கு நடக்கவிருக்கும் நிகழ்ச்சி மாறிடும். அதுக்கு ஒரே ஒரு விஷயம், தவறு என் மீது என்று ஏற்றுக்கொள்ளணும். இன்னைக்கு உழைக்காதவன் நாளைக்கு ஒரு பெரிய லாபத்தை எதிர்பார்க்கலாங்கிறது நடக்காது. ஸோ இன்ற நாளை வரவேற்று, இந்த நாளை அருமையாக வரவேற்று ஏற்கும் நல்ல செயல்களையும் தவறுகளையும் பொறுப்பு என்னுடையதே அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளையார் சுழி போட்டு செமையாக தொடங்குகிறோம். பிள்ளையார் சுழி போட்டு தொடங்குகிறோம், வெற்றி நம்மதே இருக்கும். எல்லாத்துக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். பிள்ளையார் சுழி போடுறீங்க, இன்னையிலிருந்து யார் தப்பு பண்ணா அப்படின்னா நான் தப்பு பண்ணேன். யாரா தப்பு பண்ணா? நான் தான் தப்பு பண்ணேன். I change my I I change my problem, I change my character, I change my error, I change my answers அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நான் தான் நான் தான் சொல்லி பாருங்கள், அடுத்தடுத்த லெவல் போயிட்டே இருக்கலாம். இது உங்கள் மோகன். Thank you.